நம்ம தினமும் காலையில் எழுந்திரிச்சு பார்க்குற முதல் விஷயம் அது சூரியன் தான். அந்த சூரியன் நம்ம சூரிய குடும்பத்திலேயே ஒன்றே ஒன்று தான் இருக்குது. இந்த ஒரு சூரியனுடைய வெப்பத்தையே நம்மளால் தாங்க முடியலையே, இதுவே ரெண்டு சூரியன் இருந்தால் நம்மளோட பூமியோடைய நிலைமையும் நம்மளுடைய நிலைமையும் எப்படி இருக்குன்னு கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்கள். இதெல்லாம் வெறும் கற்பனை தாண்டா, இதெல்லாம் உண்மையிலே இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் நம்ம சூரிய குடும்பத்துக்கு வெளியே எக்கச்சக்கமான சூரிய குடும்பங்கள் இருக்குது. அந்த ஸ்டார் சிஸ்டத்தில் நம்ம சூரியன் குடும்பத்தில் எப்படி ஒரே ஒரு சூரியன் இருக்கோ அதே மாதிரியான சூரியன்கள் இருக்கக்கூடிய சில சூரிய குடும்பங்களும் இருக்குது. ஆனால் இரண்டு சூரியன்கள் இருக்கக்கூடிய Binary star system அப்படின்னு சயின்டிஸ்டுகளால் அழைக்கப்படக்கூடிய அந்த மாதிரியான சூரிய குடும்பங்களும் இருக்கத்தான் செய்யுது. அப்படிப்பட்ட சூரிய குடும்பத்தில் ஒன்றை தான் இன்றைக்கி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ உண்மையிலேயே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம Sekar Vision சேனலை இதான் முதல் தடவை பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷன் கட் பண்ணிட்டு இந்த வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ பார்த்து முடிச்ச அப்புறம் வீடியோக்கு ஒரு லைக் கொடுக்கவும் மறந்துடாதீங்க. Welcome back another new video. நான் உங்கள் Sekar. சுமார் நம்ம பூமியிலிருந்து இருநூத்தி நாற்பத்தைந்து ஒளியாண்டுகள் தொலைவில் இருக்கிற சிக்னஸ் விண்மீன் தொகுதியில் ஒரு நட்சத்திர குடும்பத்தை நாசாவுடைய சயின்டிஸ்ட்டுங்க ரெண்டாயிரத்தி பதினொன்றில் Kepler டெலஸ்கோப் உதவி மூலமாக கண்டுபிடிக்கிறாங்க. சயின்டிஸ்ட்டுங்க இதுவரைக்கும் கண்டுபிடிச்ச நட்சத்திர குடும்பங்கள்லேயே இது பார்க்கறதுக்கு வினோதமாக இருக்குது அப்படின்னு சயின்டிஸ்ட்டுங்க முதல்ல நினச்சாங்க. அவங்க நினச்சதுக்கு ஏற்ற மாதிரியே இந்த நட்சத்திர குடும்பம் மற்ற நட்சத்திர குடும்பம் மாதிரி கிடையாது. அதுக்கு முக்கிய காரணமாக அமைஞ்சது இந்த நட்சத்திர குடும்பத்தில் நம்ம சூரிய குடும்பத்தில் இருக்கிற மாதிரி ஒரு நட்சத்திரம் இல்லை, மொத்தமாக இரண்டு நட்சத்திரங்கள் ஒன்னோட ஒன்று அதோட ஈர்ப்பு விசைக்கு ஏற்ற மாதிரி சுற்றி வந்துட்டு இருக்கு. இந்த ஒரு விஷயம் மூலமாக சயின்டிஸ்ட்டுங்க முதல் முறையாக ஒரு Binary star system, அதாவது ரெண்டு நட்சத்திரங்கள் இருக்கக்கூடிய ஒரு சூரிய குடும்பத்தை கண்டுபிடிச்சது இதுவே முதல் முறை அப்படின்னு சொல்லிட்டு பதிவு செய்யப்பட்டுச்சு வரலாற்றில். அப்படி கண்டுபிடிக்கப்பட்ட அந்த நட்சத்திரங்களுக்கு Kepler டெலஸ்கோப் உதவி மூலமாக கண்டுபிடிச்சதுனால நாசாவோட சயின்டிஸ்ட்டுங்க அந்த ரெண்டு நட்சத்திரத்துக்கும் Kepler டெலஸ்கோப் பேரையே வச்சுட்டாங்க. Kepler sixteen A, Kepler sixteen B அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரெண்டு நட்சத்திரங்களுக்கும் பேர் வைக்கப்பட்டுச்சு. இதில் அந்த நட்சத்திரோடைய தன்மைகள் என்ன மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து ஆராய்ச்சி பண்ண ஆரம்பித்த விஞ்ஞானிகள் முதல்ல Kepler சிக்ஸ்டீன் ஏ அப்படிங்கிற அந்த நட்சத்திரத்தோடைய ஒளி, வெப்பம், வண்ணம், ஆற்றல் இதெல்லாம் ஆராய்ஞ்சு பார்க்கும்போது கே டைப் நட்சத்திரம் அப்படிங்கிறத உறுதிப்படுத்தினாங்க. இந்த நட்சத்திரம் கே டைப் நட்சத்திரங்கள் எல்லாமே பார்க்கறதுக்கு நம்ம சூரியனுடைய நிறத்தில் இருக்கிற மாதிரி இருக்காது, ஆரஞ்சு அல்லது மஞ்சள் நிறத்தில் பார்க்கறதுக்கு இருக்கும். அதுக்கப்புறம் Kepler சிக்ஸ்டீன் பி அப்படின்னு பேர் வைக்கப்பட்டிருக்க அந்த ரெண்டாவது நட்சத்திரம் ஒரு ரெட் வாப் நட்சத்திரம், சிகப்பு குள்ளன் அப்படின்னு சயின்டிஸ்டாக அழைக்கப்படுற அந்த வகை நட்சத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு உறுதிப்படுத்தினாங்க. இந்த இடத்துல உங்க மனசுல ஒரு கேள்வி வரலாம், ஒரு நட்சத்திரம் இன்னொரு நட்சத்திரத்தை எப்படி சுற்றி வரும், அது மோதிராதா? நம்மளோட யூனிவர்ஸில் இது மாதிரி எத்தனை பைனரி ஸ்டார் சிஸ்டங்கள் இருக்குது? இப்படி பல கேள்விகள் வரும்ல. இதுக்கு எல்லாத்துக்கும் விடை என்ன அப்படின்னா, நம்ம சயின்டிஸ்ட்டுங்க இது வரைக்கும் ஸ்பேஸில் ரிசர்ச் பண்ணி கண்டுபிடிச்சதை வச்சு அந்த டேட்டா அடிப்படையில் சொல்லணும்னா நம்ம பிரபஞ்சத்தில் இதுவரைக்கும் ஏகப்பட்ட நட்சத்திர குடும்பங்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அப்படி கண்டுபிடிக்கப்பட்ட நட்சத்திர கூட்டங்களை தாண்டி கண்டுபிடிக்கப்படாத நட்சத்திர கூட்டங்கள்னு எடுத்துக்கிட்டாலும் அதில் பெரும்பாலான ஐம்பது சதவீதமான நட்சத்திர கூட்டங்களில் இரட்டை நட்சத்திரங்களா ட்வின் ஸ்டார் சிஸ்டம், அதாவது Binary star system சொல்லப்படக்கூடிய அந்த வகை நட்சத்திர கூட்டங்கள் அதிகமாகவே இருக்குது, ஐம்பது சதவீதம் வரைக்கும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி நட்சத்திரங்கள் ஒன்றோட ஒன்று மோதாமல் எப்படி சுற்றுது அப்படின்னா அதுக்கு முக்கிய காரணம் அந்த நட்சத்திரங்கள் ரெண்டோடைய ஈர்ப்பு விசைக்கும் நடுவில் இருக்கக்கூடிய மையப்பகுதியாக கருதப்படுற பேரி சென்டர் அப்படின்னு அழைக்கப்படுற அந்த மையப்பகுதியை மையமாக வச்சு தான் ஒன்றோட ஒன்று மோதாமல் இந்த மாதிரியான பைனரி ஸ்டார் சிஸ்டங்கள் சுற்றி வந்துட்டு இருக்கு. இதே மாதிரி தான் இந்த Kepler sixteen A, Kepler sixteen B அப்படிங்கிற இந்த ரெண்டு நட்சத்திரங்களும் அதோட பேரி சென்டரை மையமாக வச்சு சுற்றி வந்துட்டு இருக்கு. நம்ம சூரியன் கூட அதோடைய பேரி சென்டரில் மையமாக இருந்துக்கிட்டு தான் சுற்றி வந்துட்டு இருக்கு. நம்மளுடைய சூரியன் ஒன்று தானடா இருக்கு, அது ஏன்டா பேரி சென்டர் அப்படிங்கிற அந்த மையப்பகுதியை வந்து சுற்றி வந்து சுற்றி வந்துட்டு இருக்க போது அப்படிங்கிற கேள்வி வரலாம். பொதுவாகவே ஒரு நட்சத்திரமாக இருக்கட்டும், ரெண்டு நட்சத்திரமாக இருக்கட்டும், இல்லை மூன்று கூட இருக்கட்டும், எத்தனை நட்சத்திரங்கள் இருந்தாலும் அந்த நட்சத்திரங்களுக்கும் அதை சுற்றி வரக்கூடிய இன்னொரு பருப்பொருளுக்கும் இடைப்பட்ட பகுதியில் ஒரு மையமான ஒரு பேரி சென்டர் அப்படிங்கிறது இருக்கும். ஸோ அதை பேஸ் பண்ணி ஒவ்வொரு நட்சத்திரங்களும் அந்த மையப்பகுதியை மையமாக வச்சு சுற்றி வந்து தான் இருக்கும். நம்ம சூரிய குடும்பத்துக்கும் நம்ம சூரியனோடு சுற்றி வரக்கூடிய கிரகங்களுக்கும் ஒரு பேரி சென்டர் அப்படிங்கிற ஒன்று இருக்குது. அந்த பேரி சென்டர் மையமாக வச்சு நம்மளோட சூரியனும் சுற்றி வந்துட்டு தான் இருக்குது. இதை பற்றி டீட்டெயில் வேணும், இன்னும் எக்ஸ்ட்ரா வேணும் அப்படின்னா தெளிவான விளக்கமாக நான் இன்னொரு வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு விளக்குறேன். ஸோ அந்த வீடியோவுக்கு நம்ம சேனல் இன்னும் கூட சப்ஸ்கிரைப் பண்ணால் ஜஸ்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷன் கரெக்டாக செட் பண்ணி வச்சுக்கோங்க. சரி, இப்போ இந்த ரெண்டு நட்சத்திரங்களும் அதோட பேரி சென்டர் சுற்றி வந்துட்டு இருக்கு இல்லையா, இந்த ரெண்டு நட்சத்திரங்களுமே ஒரே மாதிரியான சைஸ்லேயும் ஒரே மாதிரி தன்மையோடு இருக்குமா அப்படின்னு கேட்டால் இல்லவே இல்லை. பொதுவாகவே இந்த மாதிரியான பைனரி ஸ்டார் சிஸ்டங்கள் ஒரே மாதிரியான தன்மையோடு இருக்கக்கூடிய நட்சத்திரங்களாக இருக்கிறது இல்லை. ஒன்று ஒரு மெயின் சீக்வன்ஸ் ஸ்டாராக இருக்கும், இன்னொரு நட்சத்திரம் ஒரு ரெட் டுவார்ஃப் நட்சத்திரமாக சிவப்புக்குள்ள நட்சத்திரமாக இருக்கும். சேம் எக்ஸாம்பிளாக இந்த பைனரி ஸ்டார் சிஸ்டம் மாதிரி கூட எடுத்துக்கலாம். இதில் Kepler சிக்ஸ்டீன் ஏ அப்படிங்கிற அந்த நட்சத்திரம் ஒரு K type main sequence star, அதை சுற்றி வரக்கூடிய இன்னொரு நட்சத்திரம் ஒரு ரெட் டுவார்ஃப் ஸ்டார். ஸோ இதே மாதிரி உதாரணமாக இன்னொரு நட்சத்திர குடும்பமும் பைனரி ஸ்டார் இருந்தால் அது இதே மாதிரி தான் நிறையிலையும் அதோடைய ஆற்றல்லையும் கொஞ்சம் வேறுபட்ட நட்சத்திரமாக தான் ரெண்டும் வேற வேறையாக இருக்கும். அடுத்த சந்தேகம் வர்றது இந்த ரெண்டு நட்சத்திரங்களும் ஒன்னோட ஒன்று மோதிடாதா அப்படிங்கிற கேள்வி. ஸோ இதுக்கான விடை என்னன்னா இந்த ரெண்டு நட்சத்திரங்களோட தன்மையும் வேறு மாதிரி தான் இருக்கும், அதோடைய நிறையும் வேறு மாதிரி தான் இருக்கும். ஆனால் இது ஒரு பேரி சென்டர் மையமாக வச்சு அந்த ரெண்டோட ஈர்ப்பு விசைக்கு மையப்பகுதியாக எந்த ஒரு பாதிப்பு இல்லாமல் சுற்றி வரும்போது எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, மோதுறதுக்கு வாய்ப்புகள் ரொம்பவே கம்மி. ஆனால் ரெண்டுத்தோடைய அந்த தொலைவு அப்படிங்கிறது ரொம்ப கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு நட்சத்திரம் பெருசாக இருக்கிற பட்சத்தில் இன்னொரு நட்சத்திரம் சின்னதாக இருக்கும் போது அது மோதுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. ஸோ அப்படி மோதும் போது கண்டிப்பாக அது சூப்பர் நோவாவோ பிளாக் ஹோலாவோ நியூட்ரான் ஸ்டாராவோ மாறுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்ட்டுகள் வந்து கருதுறாங்க.
அது மட்டும் இல்லாமல் இந்த ரெண்டு நட்சத்திரங்களில் ஏதாச்சும் ஒரு நட்சத்திரம் வந்து ரொம்ப நெருக்கமாக இருக்கும்போது கிராவிட்டி என்று அழைக்கப்படக்கூடிய அந்த ஈர்ப்பு விசை சக்தி அப்படிங்கிறது ஒரு பாதிப்பை உள்ளாக்கும் ரெண்டு நட்சத்திரத்துக்கும். அதுக்கப்புறம் சிறியதாக இருக்கக்கூடிய அந்த நட்சத்திரத்துடைய மேல் அடுக்கில் இருக்கக்கூடிய அவுட்டர் லேயரில் இருக்கக்கூடிய கேசஸ் எல்லாமே விரிவடைய தொடங்கும். விரிவடைய தொடங்கினதுக்கப்புறம் பெரிய நட்சத்திரத்தோட ஈர்ப்பு விசைக்கினால் அது ஈர்க்கப்பட்டு அதுக்கப்புறம் மொத்தமாக அந்த நட்சத்திரம் ஒரு சூப்பர் நோவாவாக வெடிச்சு சிதற ஆரம்பிச்சிடும். இதை சயின்டிஸ்ட்டுங்க மாஸ் டிரான்ஸ்ஃபர் அப்படி இல்லைன்னா ஸ்டெல்லார் கேனிபிலிசம் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கிறாங்க. அப்போ நீ சொல்கிறதெல்லாம் வச்சு பார்க்கும்போது அந்த ஸ்டார் சிஸ்டத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திரத்துக்கே ஆபத்து இருக்கும்போது அதை ஒரு கிரகம் சுற்றி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும். ஆக்சுவலாக இந்த மாதிரி பைனரி ஸ்டார் சிஸ்டத்துலேயும் கிரகங்கள் சுற்றி வரக்கூடிய விஷயங்கள் இருக்கத்தான் செய்யுது. அதே மாதிரி தான் இந்த Kepler sixteen A, Kepler sixteen B அப்படிங்கிற இந்த ரெண்டு பைனரி ஸ்டார் சிஸ்டத்தையும் ஒரு கிரகம் சுற்றி வருது. அந்த கிரகத்துக்கு Kepler sixteen B அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்ட்டுங்க பேர் வச்சிருக்காங்க. இந்த கிரகம் நம்ம சர்டன் மாதிரியே ஒரு வாயு கிரகம், அதாவது கேஸ் பிளானட். இது அதோடைய நட்சத்திரத்தை ஒரு தடவை முழுசாக சுற்றி வலம் வர்றதுக்கு இரநூத்தி இருபத்தொம்போது பூமி நாட்களை எடுத்துக்குது. அதுவும் ஒரு நட்சத்திரத்தை இல்லை, ரெண்டு நட்சத்திரத்தை சுற்றி வருது. இதனாலேயே அந்த கிரகத்தில் ரெண்டு வாட்டி சூரிய உதயமும் சூரிய அஸ்தமனத்தையும் பார்க்கக்கூடிய ஒரு நிகழ்வு நம்ம அங்கே இருந்தோம்னா இருக்கும் அப்படின்னு சயின்டிஸ்ட்டுங்க சொல்கிறாங்க. இதை தாண்டி இந்த நட்சத்திரத்தை சுற்றி வரக்கூடிய இந்த கிரகத்தோடைய சைஸ் அப்படிங்கிறது நம்ம ஜூபிட்டர் சர்டன் மாதிரி கேஸ் பிளானட் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அதில் நம்ம சர்டனுக்கு ரொம்ப நெருக்கமாக அதோட சைஸில் வந்து ஒத்து இருக்கக்கூடிய ஒரு பிளானட்டாக இருக்குன்னு சொல்கிறாங்க. Zero point seventy five percentage வந்து நம்ம சனி கிரகத்தோட சைஸோட இதோட சைஸ் ஒத்து போகும். எடையில் நம்ம சனி கிரகத்தை விட கொஞ்சம் அதிகம் சொல்லலாம். ஒன்று புள்ளி மூன்று மடங்கு நம்ம சனி கிரகத்தோட எடையை விட இதோட எடை அதிகமாக இருக்குது. இது எல்லாத்தையும் தாண்டி இந்த கிரகத்தோடைய அந்த டெம்பரேச்சர் அப்படிங்கிறது கூட ஆல்மோஸ்ட் நம்ம சனி கிரகத்தோடைய டெம்பரேச்சரோட ஒத்து போகுது. மைனஸ் நூறு டிகிரி செல்சியஸில் இதோடைய டெம்பரேச்சர் அப்படிங்கிறது ரொம்ப குளிர்ந்த கிரகமாக இருக்கக்கூடிய ஒரு தன்மையுடையதாக இருக்குது. நம்ம சனி கிரகத்தோடைய சர்டனுடைய ம டெம்பரேச்சர் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் மைனஸ் நூற்றி நாற்பது டிகிரி செல்சியஸ் அப்படிங்கிற அளவில் இருக்குது. அது எப்படிப்பா நம்ம சூரியன் ஒன்றே ஒன்று தான் இருக்குது, அந்த சூரியனுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய நம்ம மெர்க்குரியாக இருக்கட்டும் வீனஸாக இருக்கட்டும், ஏன்னா பூமியை எடுத்துக்கிட்டாலே இந்த அளவுக்கு வெப்பம் அப்படிங்கிறது இருக்கும்போது இந்த கிரகம் ரெண்டு சூரியனை சுற்றி வருது. அப்படி இருக்கும்போது நம்ம சூரிய குடும்பத்தில் ரொம்ப தொலைவில் இருக்கக்கூடிய ஒரு பிளானட்டுகளில் ஒன்று தான் நம்மளுடைய சேட்டன். அதனால் அதோடைய டெம்பரேச்சர் அப்படிங்கிறது ரொம்ப லோவாக இருக்குது. ஓகே, ஆனால் இதோட டெம்பரேச்சரும் மைனஸ் நூறு டிகிரியில் இவ்வளோ லோவாக இருக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டால் அதுக்கு முக்கியமாக சில விஷயங்கள் இருக்குது. அதில் ஒன்று தான் அதோடைய நட்சத்திரத்துக்கும் அதுக்கு இருக்கக்கூடிய தொலைவு. ஸோ இந்த கிரகம் அதோடைய நட்சத்திரத்தை ஜீரோ பாயிண்ட் செவன் ஆஸ்ட்ரானமிக்கல் யூனிட்டில் சுற்றி வந்துட்டுருக்கு. நம்பர் சொல்ல சொல்லணும் அப்படின்னா நூற்றி ஐந்து மில்லியன் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் சுற்றி வந்துட்டுருக்கு. நம்ம பூமியோடு ஒப்பிடும்போது நம்ம பூமிக்கு நம்ம சூரியனுக்கு இருக்கக்கூடிய டிஸ்டன்ஸ் அப்படிங்கிறது ஒரு ஆஸ்ட்ரானமிக்கல் யூனிட் டிஸ்டன்ஸ், அதாவது நூற்றி ஐம்பது மில்லியன் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ். ஸோ இது ஆல்மோஸ்ட் நம்ம பூமியை விட கொஞ்சம் நெருக்கமாகவே அதோட நட்சத்திரத்தை சுற்றி வருது. அப்போ நெருக்கமாக தானே இருக்குது, அப்போ அவ கண்டிப்பாக சூடாக தானே இருக்கணும். அப்படி இருக்கும்போது இது ஏன் வந்து குளிர்ச்சியாக இருக்குது அப்படின்னா இதற்கு அதோடைய நட்சத்திரங்கள் முக்கிய காரணமாக சொல்லப்படுது. அந்த ரெண்டு நட்சத்திரங்களில் ஒரு நட்சத்திரம் K type main sequence star, இன்னொன்று ரெட் டுவார்ஃப் நட்சத்திரம் அப்படிங்கிற சிவப்பு குள்ளன். இந்த ரெண்டு நட்சத்திரங்களுடைய அந்த வெப்பமாக இருக்கட்டும் அதோடைய வெளிச்சமாக இருக்கட்டும், இது ரெண்டும் நம்ம சூரியனோட கம்மியாக தான் இருக்கும். அண்ட் அது ஒரு ஆர்பிட்டில் ரெண்டும் ஒன்றோட ஒன்று மாற்றி மாற்றி சுற்றி வந்துட்டு இருக்கிறதுனால ஒரு நிலைத்த தன்மை இல்லாத காரணத்தினாலையும் அந்த கிரகத்துக்கு வெளிச்சம், வெப்பம் இது ரெண்டுமே கம்மியாக தான் கிடைக்கும். எல்லாத்துக்கும் மேலே அந்த பிளானட் நான் சொன்ன மாதிரியே ஒரு கேஸ் பிளானட், வாயு கிரகம் அப்படிங்கிறதுனால அங்கே ஹீலியம், ஹைட்ரஜன் மாதிரியான சில மூலக்கூறுகள் சேர்ந்த ஒரு அட்மாஸ்பியர் தான் இருக்குது. அப்படிங்கிறதுனால நம்ம வெள்ளி கிரகத்தில் இருக்கிற மாதிரியோ நம்ம பூமியில் இருக்கிற மாதிரியான கொஞ்சம் திக்காக இருக்கக்கூடிய ஒரு அட்மாஸ்பியர் இல்லாதனால க்ரீன்ஹவுஸ் கேஸ் எஃபெக்ட் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் நடக்காது. ஸோ அதனாலேயே அந்த கிரகத்தோடைய அந்த டெம்பரேச்சர் அப்படிங்கிறது இந்த அளவுக்கு லோவாக இருக்கிறதுக்கு ஒரு காரணமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்ட் சொல்கிறாங்க. நம்ம பூமியை விட நெருக்கமாக அதோடைய நட்சத்திரத்தில் இருந்தாலும். அண்ட் இந்த பைனரி நட்சத்திரங்களாக இருக்கட்டும், அதை சுற்றி வரக்கூடிய இந்த கிரகமாக இருக்கட்டும், ஓவராலாக இந்த ஸ்டார் சிஸ்டம் தான் நம்ம மனிதர்கள் விண்வெளி ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிக்கப்பட்ட முதல் Binary star system அப்படிங்கிற பேருக்கும் சொந்தமாக இருக்குது. முதல் ரெண்டு ரெண்டு நட்சத்திரம் சுற்றி வரக்கூடிய ஒரு நட்சத்திரங்களை மட்டும் நம்ம கண்டுபிடிக்கல, அதை சுற்றி வரக்கூடிய கிரகத்தையும் கண்டுபிடிச்சி ஒரு பைனரி ஸ்டார் சிஸ்டத்தை வந்து கண்டுபிடிச்சி உறுதிப்படுத்தியிருக்கோம். ஸோ ரெண்டாயிரத்தி பதினொன்றில் இது நடத்தப்பட்ட ஆராய்ச்சிகளில் மிக முக்கியமான மைல்கல்லாக பார்க்கப்படுது விண்வெளித்துறையில். ரெண்டு சூரியனை சுற்றி வரக்கூடிய கிரகங்கள் சம்மந்தமான விஷயங்களே இவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்போது மூன்று நட்சத்திரங்களை சுற்றி வரக்கூடிய கிரகங்களும் நம்மளுடைய பிரபஞ்சத்தில் இருக்கதா செய்யுது. அந்த மாதிரியான ஒரு சூரிய குடும்பத்தை பற்றி விரைவில் நம்ம சேனலில் ஒரு வீடியோ அப்லோட் பண்ண போகிறோம். அந்த வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்க்கணுன்னா இன்னும் கூட நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா ஜஸ்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷன் கரெக்டாக செட் பண்ணிட்டு டெய்லி வரக்கூடிய வீடியோஸ் எல்லாத்தையும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சா வீடியோக்கு லைக் கொடுக்கவும் மறந்துடாதீங்க. மற்ற வீடியோஸ் பார்க்கணும் மேலே ஐக்கன் லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. அண்ட் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். நம்ம Sekar Vision அப்படிங்கிற இந்த சேனலை தொடர்ந்து இன்னொரு சேனலை வந்து புதுசாக வந்து ஓப்பன் பண்ணியிருக்கோம். இந்த விண்வெளி அறிவியல் சார்ந்த விஷயங்களை தாண்டி நம்மளை சுற்றி நடக்கக்கூடிய சில விஷயங்களை பற்றி நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும். ஜியோ பொலிட்டிக்கல் லெவலில் நடக்கக்கூடிய நகர்வுகள் விஷயங்களாக இருக்கட்டும், ஆச்சரியமான சுவாரஸ்யமான தகவல்கள், வரலாற்று நிகழ்வுகள், இது எல்லாத்தையும் அந்த சேனலில் நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அந்த சேனலோட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். Sekar இன்ஃபினிட்டி அப்படிங்கிறதான் அந்த சேனலோட பேர். ஸோ இந்த சேனலுக்கு உங்களோட ஆதரவை கொடுத்து எப்படி எங்களுக்கு ஊக்குவிச்சாங்களோ அதே மாதிரி அந்த ஆதரவை வந்து அந்த சேனலுக்கு கொடுத்து எங்களை வந்து மேலும் ஊக்குவிப்பீங்க அப்படிங்கிற நம்பிக்கையில் தொடங்கியிருக்கோம். ஸோ மறக்காமல் சேனலை விசிட் பண்ணி பாருங்கள். Weekly two or three videos அந்த சேனலில் வரும். ஸோ உங்களோட அறிவை வளர்த்துக்கிறதுக்கு அந்த சேனலில் ஒரு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறோம். அடுத்த ஒரு சுவாரஸ்யமான விண்வெளி தகவலோட நான் உங்களை சந்திக்கும் வரை நான் உங்கள் Sekar. Bye bye.